நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம TNPSC study notes A to Z channel சார்பாக தங்களை வரவேற்கிறேன். நம்ம இந்த சேனலோட நோக்கமே உங்களுக்கு ரொம்ப எளிமையான வடிவில் அனைத்து தகவல்களையும் கொடுக்கணும் அப்படின்றதன் அடிப்படையில் தான். ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம் 6ஆம் வகுப்பில் இருக்க டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய பாடம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் inch by line by line உங்களுக்கு எல்லா டேட்டாஸும் கிளியராக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஈஸியாக இந்த வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு தடவை நீங்கள் பாடத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தகவல் மறக்கவே மறக்காது. ஆல்ரெடி நம்ம பார்ட் 1ல் ஒரு 5 கொஸ்டின்ஸ், அதாவது அந்த 5 கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 தகவல்கள் அடங்கிய ஒரு கேள்வியாக நம்ம பார்த்துருப்போம். அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேலன்ஸ் அடுத்த கொஞ்சம் டேட்டாஸ் பார்க்கலாம், அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம போய் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் அதில் ஒரு சின்ன தகவல் வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு கேள்விக்கு போகலாம். இப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து புவி எல்லை எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா it is தெற்கு ஆசியா. ஏன்னா நம்ம இந்தியாவில் தானே இருக்குது. அப்போ இந்தியாவும் தெற்காசியாவில் தானே இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். தெற்காசியா காலப்பகுதி வெண்கல காலம். நம்ம இந்த வந்து பார்ட் 1 வீடியோலேயே கிளியராக பார்த்தோம். எந்த காலம்ன்றது ஒரு கேள்வியாகவே பார்த்தோம். அதற்கு எக்ஸ்ட்ரா தகவலும் பார்த்தோம். அதோடைய காலமும் பார்ட் 1ல் பார்த்தோம். 3300லேருந்து 1900. ஸோ கதிரியக்க கார்பன் மூலமாக தான் அந்த ஏஜ் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் முக்கியமான தகவல்கள் அப்படின்னா இந்த இது. ஸோ பரப்புல பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் வந்து 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அதோடைய பரப்பளவு. அண்ட் 6 பெரிய நகரங்களை உள்ளடக்கியது. கிராமங்கள் பார்த்திங்கன்னா இது 2000த்திற்கும் மேற்பட்டது. அப்போ நகர நாகரிகம் இருந்திருக்கு, கிராமங்கள் இருந்திருக்கு. கிராமங்கள் 2000 கிடையாது, 200க்கும் மேற்பட்டவை. இப்போ கிராமங்கள் 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்திருக்கு. நகரங்கள் 6 பெரிய நகரங்கள் இருந்திருக்கு. பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த 5வது கேள்வி வரை நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த 6வது கேள்வி பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த தெரு அமைப்பு பற்றி கேட்குறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த தெரு அமைப்பு பற்றி சரியான கூற்றுகள் கேட்குறாங்க. சரியானது தான். ஓகேவா? அப்போ தெருக்கள் சட்ட வடிவ அமைப்பை கொண்டிருந்தன. நான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் படிச்சிடுறேன். இதில் எதெல்லாம் சரி தவறுன்றதை யோசிங்க. தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் கிடைத்துள்ளன. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டிக்கொள்ளும்படியும் இருந்தன. வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவைகளாலும் கட்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்திருக்கின்றன. ஓகேங்களா? திரும்ப 5 ஸ்டேட்மெண்ட் அப்படியே பாருங்கள். இதில் எது சரி எது தவறுன்னு ஒரு நிமிஷம் யோசிங்க.
தெருக்கள் சட்ட வடிவமைப்பை கொண்டிருந்தன. இப்போ நான் படிக்கும்போது இந்த நீங்கள் இந்த சென்டென்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக கொஷின் கேட்டாங்கன்னா ஈஸியாக நீங்கள் கிளிக் பண்ணிடலாம். அரண்மனையோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததற்கான தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் கிடைத்துள்ளனன்றிருக்கு இல்லை. ஓகேங்களா? நம்மளுக்கு வரலாற்று சான்றுகள் பார்த்திங்கன்னா அங்கே அரண்மனையோ வழிபாட்டு சான்றுகளோ இருந்ததற்கான எந்த ஒரு சான்றும் நம்மளுக்கு கிடைக்கவில்லை. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போ ஃபஸ்ட் ஒன் கரெக்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன, கரெக்டு தான். அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் இருந்தன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொண்டன, மிகச்சரிதான். வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவைகளாலும் கட்டப்பட்டிருந்தன, கரெக்ட். ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் இருந்தது, குளியலறையும் இருந்தன. ஸோ அதுவுமே கரெக்ட். அப்போ என்ன கரெக்ட் ஆன்சர்னால் 1, 3, 4, 5 கரெக்ட். 2 மட்டும் தவறு. அதில் என்ன கரெக்ஷன் அப்படின்னா சான்றுகள் கிடைக்கவில்லை. ஓகேங்களா? இப்போ இதை தாண்டி நம்ம என்ன எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா சாலைகள் அகலமாகவும் வளைவாகவும் முனைகளை கொண்டதாகவும் இருந்தது. இங்கே ஒரு பாயிண்ட் பார்த்தோம் நம்ம, தெருக்களில் சாலை, அந்த தெரு வந்து வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் இருந்துச்சுன்னு. இப்போ சாலை பார்க்குறோம், சாலை ரொம்ப அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வீடுகள் தெருக்களின் இரு ஓரங்களிலும் சீராக அமைக்கப்பட்டிருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை கொண்டதாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துட்டாங்கன்னா யோசிக்கக்கூடாது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் சூரிய வெப்பத்தால் உலர்த்தி பயன்படுத்தப்பட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாக இருந்தன. கூரைகள் சமதளமாக இருந்தன. இதெல்லாம் அப்படியே ஜஸ்ட் லைக் that வாசிச்சுட்டு நம்ம போயிடுவோம். பட் அங்கே ஸ்டேட்மெண்ட்டில் வச்சுட்டோம்னா லைட்டாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். அந்த கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நான் மொத்த ஸ்டேட்மெண்ட்டும் வச்சுருக்கேன். அப்போ கிட்டத்தட்ட இதுலேருந்து வாக்கியங்களாக கேட்கணுன்னா நான் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 5, இங்கே ஒரு 5, கிட்டத்தட்ட ஒரு 10 சிந்து சமவெளி நாகரிகம் தெரு அமைப்பை பற்றி மட்டுமே நம்ம பேசியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாமா? சரியானது சிந்துவெளி கழிவு நீர் அமைப்பு. ஃபஸ்ட்டு தெரு அமைப்பை பார்த்துட்டோம். இப்போ கழிவு நீர் அமைப்பை பற்றி பேச போகிறோம். நம்ம ஆல்ரெடி அந்த கொஷின்லேயே பார்த்தோம், எல்லா வீட்டிலையுமே கழிவறையும் இருந்துச்சு அண்ட் குளியலறையும் இருந்துச்சுன்னு பார்த்தோம். ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்துச்சு. ஓகேவா? அடுத்து வடிகால்கள் செங்கற்களை கொண்டும் கல்தட்டைகள் கொண்டும் மூடப்பட்டிருந்தன. ஓகேவா? வடிகால்கள் செங்கற்களை கொண்டும் கல்தட்டைகள் கொண்டும் மூடப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தன. அவை திடக்கழிவுகளை தேக்கி கழிவுநீரை மட்டும் வெளியேற்றின.
இந்த ஸ்டேட்மெண்ட். அப்போ 3 ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டாக இருக்குது. ஏறத்தாழ எல்லா வீட்லேயுமே மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்துச்சு. செங்கற்களை கொண்டு கற்தட்டைகளை கொண்டு மூடப்பட்டிருந்துச்சு அந்த வடிகால்கள். ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்துச்சு. அவை திடக்கழிவுகளை தேக்கி கழிவுநீரை மட்டுமே வெளியேற்றின அப்படின்றது. ஸோ எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்குளம், இங்கே ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். கட்டிடங்கள் கட்டுவதற்கு ஏன் சுட்ட செங்கற்கள், அப்போ அவங்க சுட்ட செங்கற்கள்லாம் பயன்படுத்தினாங்க நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அது ஏன்னு சொல்கிறாங்க. ஏனென்றால் அவை வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்கக்கூடியவை. ஓகேவா? நீரில் கரைவதில்லை. ஓகேங்களா? ஜஸ்ட் இதை ரீட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கேட்டுட்டாங்கன்னா, ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டில் வச்சுட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இதே தனி கேள்வியாக கூட கூற்றுகளாக கொடுத்து கேட்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம எல்லா கேள்வியையும் கவர் பண்ணணும்னு தான் இதை வைக்கிறோம். அடுத்து பெருங்குளம் காணப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகம். பெருங்குளம் காணப்பட்டது எந்த பகுதியில் அப்படின்னா it is Mohenjo-daro. மொகஞ்சதாரோவில் தான் பெருங்குளம் காணப்பட்டது. ஓகேங்களா? இப்போ அந்த பெருங்குளம் பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துடலாம். இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருக்கும் நீர்த்தேக்கம் ஆகும். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கு மிக பழமையான சான்று. அப்போ இதே கேட்கலாம், நீர் கசியாத கட்டுமானத்திற்கு மிக பழமையான சான்று எதுனா பெருங்குளம். இக்குளம் சுவர் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக இரு சுவர்களில் தளங்களிலும் பல அடுக்குகள் கொண்ட இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டது. அப்போது சுட்ட செங்கற்கள் கொண்டு அடுக்கப்பட்டு நீர் கசியாமல் இருக்கிறது எதை வச்சு பூசியிருக்காங்க? இயற்கை தாரை வச்சு பூசியிருக்காங்க. இக்குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் இருக்கிறது. ஓகேவா? அறைகள் இருக்குது. அந்த உடை மாற்றிக்கிறதுக்கான அறைகள் கொண்ட குளங்கள் அப்போவே கட்டப்பட்டிருக்கு மொகஞ்சதாரோவில். மொகஞ்சதாரோவில் இருந்து இன்னொரு மிக பெரும் பொது கட்டடம் இருக்குது. அப்போது மொகஞ்சதாரோவில் குளம் மட்டும் இல்லை, பொது கட்டடம் இருந்துச்சு. கூட்ட அரங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 20 தூண்கள் 4 வரிசைகள் கொண்டு பரந்து விரிந்த கூடம். அப்போது மொகஞ்சதாரோவில் இன்னொரு முக்கியமான பாயிண்டாக என்ன பார்க்குறோம்? ஒன்லி பொதுக்குளம் இல்லை, கூட்ட அரங்கம் காணப்பட்டுச்சு. அந்த கூட்ட அரங்கு பார்த்திங்கன்னா 20 தூண்கள் 4 வரிசைகள் கொண்டு பரந்து விரிந்த கூடம். ஓகேவா? அதுலேருந்து நம்ம கிட்டத்தட்ட இயற்கை தார்னு ஒரு கொஸ்டின் பார்க்குறோம். நீர்க்கசியாத கட்டுமானத்துக்கு மிக பழமையானது இந்த கிணறுன்னு பார்க்குறோம். அந்த பெருங்குளம்னு பார்க்குறோம். அந்த பெருங்குளம் எங்கே இருந்துச்சுன்னா மொகஞ்சதாரோன்னு பார்க்குறோம். இப்போ இவ்வளோ தகவல்கள் நம்ம பார்க்குறோம். அடுத்து செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ராகிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அப்போது ராகிகர்கியில் இதுலேருந்து ஒரு கேள்வி, ராகிகர்கியில் தான் செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அப்போ இதுவே தனி கேள்வி. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ராகிகர்கி. அந்த ராகிகர்கி எந்த மாநிலத்தில் இருக்கின்றது தான் கேள்வி. It is Haryana. So answer is Haryana. Haryana மாநிலத்தில் இருக்க ராகிகர்கியில் தான் செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது தான் எது?
முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்த இந்த ராகி ஹர்கி. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு 9 கேள்வி, ஒரு 4 கேள்வி அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை ரொம்ப கிளியராக பார்த்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் ஒரு 10-10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணுறோம் நம்ம இந்த பார்ட்டில். ஏன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஷார்ட் டைமில் ஓரளவுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கணுன்ற அடிப்படையில் தான் வீடியோ ஷார்ட் ஷார்ட்டாக நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? ரொம்ப பெரிய வீடியோவாக போனாலும் போர் அடிச்சிடும், அதை நாங்கள் அதை பண்ண வேணாம்னு யோசிக்கிறோம். ஓகேவா? இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இதை வெறும் 4 கேள்வியாக பார்க்கக்கூடாது. இந்த 4 கேள்வியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கேள்விகள் கேட்கறதுக்கான அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம டெலகிராம் குரூப்பை ஃபாலோ பண்ணுங்கள். மிக முக்கியமான தகவல்கள் இதற்கு அடுத்து நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்ஸ் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த வகையில் எளிமையாக மெட்டீரியல்ஸ் கிடைக்க வைக்கணுமோ அந்த வகையில் நம்ம உழைப்பை போடுறோம். நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னாவே போதுமானது. அண்ட் தொடர்ந்து படிங்க, இணைந்து கற்போம். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.